Chennai metro ரயில்களில் செப்டம்பர் மாதத்தில் மட்டும் தொன்னூற்றி இரண்டு லட்சத்து எழுபத்து ஏழாயிரம் பயணிகள் பயணம் செய்துள்ளதாக மெட்ரோ ரயில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து மெட்ரோ ரயில் நிர்வாகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நடப்பாண்டு ஜனவரி மாதத்தில் எண்பத்து நான்கு லட்சத்து அறுபத்து மூன்றாயிரத்து முன்னூற்று எண்பத்து நான்கு பயணிகளும், பிப்ரவரி மாதத்தில் எண்பத்து ஆறு லட்சத்து பதினைந்தாயிரத்து எட்டு பயணிகளும், மார்ச் மாதத்தில் எண்பத்து ஆறு லட்சத்து எண்பத்தி இரண்டாயிரத்து நானூற்று ஐம்பத்தி ஏழு பயணிகளும், ஏப்ரல் மாதத்தில் எண்பது லட்சத்து எண்பத்து ஏழாயிரத்து எழுநூற்று பனிரெண்டு பயணிகளும் மெட்ரோ ரயில்களில் பயணம் செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மே மாதத்தில் எண்பத்து நான்கு லட்சத்து இருபத்து ஓராயிரத்து எழுபத்தி இரண்டு பயணிகளும், ஜூன் மாதத்தில் எண்பத்து நான்கு லட்சத்து முப்பத்து மூன்றாயிரத்து எண்ணூற்று முப்பத்தி ஏழு பயணிகளும், ஜூலை மாதத்தில் தொன்னூற்று ஐந்து லட்சத்து முப்பத்தைந்தாயிரத்து பத்தொன்பது பயணிகளும், ஆகஸ்ட் மாதத்தில் தொன்னூற்று ஐந்து லட்சத்து நாற்பத்து மூன்றாயிரத்து அறுநூற்று இருபத்து ஐந்து பயணிகளும் மெட்ரோ ரயில்களில் பயணம் செய்துள்ளனர் என்று கூறப்பட்டுள்ளது. அதிகபட்சமாக கடந்த மாதம் ஆறாம் தேதி அன்று மூன்று லட்சத்து எழுபத்து நான்காயிரத்து எண்பத்து ஏழு பயணிகள் மெட்ரோ ரயில்களில் பயணம் செய்துள்ளனர். ஆகஸ்ட் மாதத்தில் மட்டும் பயண அட்டைகளை பயன்படுத்தி முப்பது லட்சத்து தொன்னூற்று ஒன்பதாயிரத்து முன்னூற்று தொன்னூற்று ஏழு பயணிகளும், கியூ ஆர் கோட் பயணச்சீட்டு முறையை பயன்படுத்தி நாற்பது லட்சத்து எழுபத்து மூன்றாயிரத்து அறுநூற்று நாற்பது பயணிகளும் பயணம் செய்துள்ளனர். சிங்கார சென்னை அட்டையை பயன்படுத்தி இருபது லட்சத்து தொண்ணூறாயிரத்து நூற்று தொன்னூற்று இரண்டு பயணிகள் மெட்ரோ ரயில்களில் பயணம் செய்துள்ளனர். சென்னை மெட்ரோ ரயில்களில் செப்டம்பர் மாதத்தில் மட்டும் தொன்னூற்று இரண்டு லட்சத்து எழுபத்து ஏழாயிரம் பயணிகள் பயணம் செய்துள்ளதாக மெட்ரோ ரயில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது.